வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பிரணாபதிகவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமாள் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமை பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்புட மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் 1049 சுருதி ஊடு கேளாத என தூங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளத்தையும் பழனியாண்டம் திருவடி சமர்ப்பணம் செய்வோம் முருகாச்சலம். இந்த பாடல் ஒரு உன்னதமான வேண்டுகோளை உள்ளடக்கிய பாடல். என்னன்னா, முருகா, ஒன்றாலும் அழியாத பரம ஞானத்தை அடியேனுக்கு உபதேசித்து அருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஞான வீடு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனதான தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். சுருதி ஊடு கேளாது சரியாளராக காணாது துரியம் மீது சாராது எவராலும் தொடர உணாது மாமாய இடை புகாது ஆனாத சுக மகா உததியாகி ஒழியாது பருதி காயில் வாடாது வடவை மூடி வேகாது பவனம் வீசில் வீழாது சலியாது பறவை சூழில் ஆழாது படைகள் மோதில் மாயாது பரமஞான வீடு ஏது புகழ்வாயே. நிருதர் பூமி பாழாக மகரபூமி தீமூல நிபிட தாருகாபூமி குடியர் நிகர பார நீக்கார சிகர மீது வேலேவு நிருப வேத ஆச்சாரியனும் மாலும் கருதும் ஆகமாச்சாரி கனக கார்முக ஆச்சாரி ககனச்சாரி பூசாரி வெகுச்சாரி கைல நடகாச்சாரி சகலசாரி வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. சுருதி ஊடு கேளாது சரியாளர் காணாது துரிய மீது சாராது எவராலும் தொடர உணாது மாமாய இடை புகாது ஆனாத சுகமகா உததி ஆகிய ஒழியாது பருதிகாயில் வாடாது வடவை மூடில் வேகாது பவனம் வீசில் வீழாது சலியாது பறவை சூழில் ஆளாது படைகள் மோதில் மாயாது பரமஞான வீடு ஏது புகழ்வாயின்னு முதல் பகுதியில் வைக்கிறார். அதாவது வேத மொழிகளே, அதாவது வேத மொழிக்குள்ளே கேட்கப்படாதும் வேதத்தால் ஆராய்ந்து அறியப்படாதும் சரிய மார்க்கத்தில் உள்ளவர்களால் காணப்படாததும் துரிய மீது யோகியர் தன்மயமாய் நிற்கும் யோக நிலையிலும் கெட்ட அணுகாததும், அதாவது துரியாதீதமாய் உள்ளதும் யாராலும் தொடர்ந்து அணுக முடியாதும் பெரிய மாயைகள் கூட தன்னுள்ளே புக முடியாதும் மாயை சம்பந்தம் இல்லாதும் ஆனாத அடிதல் இல்லாத சுகத்தை தரும் மகா உததி ஆகி பெருங்கடலாய் ஆனந்த மாக்கடலாய் ஒழியாது என்றும் அழியாது நிலைத்து நிற்பதாயும் சூரியன் காய்ந்து எரித்தாலும் வாடி அழியாதும் வடவாமுகாகினி ஊடித்தி மூண்டு எரித்தாலும் அதனுள் வெந்து போகாதாயும் காற்று வீசினால் அதனால் தள்ளுண்டு வீழாதாயும் சலியாது சோர்ந்து அசைவுறாததாயும் கடல் நீர் சூழ்ந்தாலும் ஆழ்ந்து போகாதாயும் எவ்விதமான படைகள் வந்து மோதினாலும் அழிவுபடாதாயும் விளங்க வல்ல மேலான ஞான வீடு ஏது, அதை நீ சொல்லி அருள்கன்னு முதல் பதிலே வேண்டார்.
ரெண்டாவது பதில நிருதர் பூமி பாழாக மகர பூமி தீமூல நிபிட தாருகா பூமி குடியேற நிகரபார நீக்கார சிகரம் மீது வேலேவு நிருப வேத ஆச்சாரியனும் மாலும் கருதும் ஆகமாச்சாரி கனக கார்முகாச்சாரி ககனசாரி பூசாரி வெகுச்சாரி கைல நாடகாச்சாரி சகலசாரி வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளேன்னு முடிக்கிறார். அதாவது அசுரர்கள் இருப்பிடங்கள் பாழாகும், மகர பூமி மகரம் என்கிற இருப்பிடமான கடல் தீப்பற்றும், நிபிடம் நெருக்கமாய் உள்ள தாறு கற்ப விருட்ச சோலைகள் உள்ள பூமி பொன்னுலகில் தேவர்கள் குடியேறவும், நிகரம் குவிந்து கிடப்பதும் பாரம் கனம் உள்ளதும் நீகாரம் பனிமூடி உள்ளதுமான சிகரம் மீது கிரௌஞ்சமலை மீது வேலாயுதத்தை செலுத்திய நிருப அரசை வேதாச்சாரியனும் வேத முதல்வனாகிய பிரம்மனும் திருமாலும் கருதும் தியானிக்கின்ற ஆகமாச்சாரி சிவாகமங்களை தந்த குருமூர்த்தி கனகம் பொன்மயமான மலையா மேருவாகிய கார்முகம் வில்லை ஏந்திய ஆச்சாரி பெருமான் ககனசாரி ஞானாகாசத்தில் உலவுகின்றவர் பூசாரி பூமியில் சரிப்போர் சஞ்சரிப்பவர் தலங்கள் தோறும் வீற்றிருப்பவர் அல்லது <clears throat> பூஜிக்கப்படுபவர் வெகுசாரி பலவிதமான நடையுடைய தேக அசைவுடைய கைல நாடகாச்சாரி கூத்துக்களில் நடிக்க வல்ல தலைவர் கைலையில் இருப்பவர் அல்லது வெகுசாரி பலவற்றிலும் சரிப்பவர் கைலையில் நடிக்கும் தலைவர் சகலசாரி எல்லா விதமான கூத்துக்களையும் ஆடவல்லவராகிய சிவபெருமானுடைய வாழ்வான செல்வமான கருணை பெருமலையே தேவர்கள் பெருமாளே பரமஞான வீடு அது அந்த பரமஞான வீடு ஏது புகழ்வாய்ங்கிறார். முதல்ல சுருதி ஊடு கேளாது, வேதத்தில் கேள்வி இல்லாதுன்னு திருப்பூர் படிச்சிருக்கோம். அதே தான் சரியையாளர் காணாது, ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் ஓதறிய துரியம் கடந்ததும் பார் திருப்பூர்ல. துரியம் மீது சாராது, துரியம் கடந்த பரநாத மூலத்தலத்து முளைத்த முழு முதலே முத்தம் தருகவேன் மீனாட்சி பிள்ளை தமிழ்ல வர அடியை மேற்கொள்ள வச்சுக்கணும். அடுத்தது எவராலும் தொடர உணாது, புறங்கள் செற்ற ஏவன சிலையினாரை யார் தொடர்ந்து எட்ட வல்லாரும் பார் பெரிய புராணத்துல. அடுத்தது மாமாயை இடைபோகாது, மாமாயைக்கு சூழ உணாதும் பார் ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். அடுத்தது ஆனாத சுகமகோத அப்படின்னா அதாவது பரமானந்த சாகரம் கந்தராஜ் சொல்வார் பரமானந்த சாகரத்து 47வது பாட்டில் பரம சுக சிந்தும்பார் திருப்பூர்ல, அதே தான். அடுத்தது பருதி காயில் வாடாது, ஆதித்தர் காய உணாததும்பார் திருப்பூர்ல. வடவை மூடில் வேகாது, வேகத்து தீயில் வேகாததும்பார். அடுத்தது கருதும் ஆகமாச்சாரி, சிவபெருமான் ஆகமாச்சாரி அவரே சிவாகமனை தந்தவராதலில் தொகுத்தவன் அருமறை அங்கம் ஆகமம் வகுத்தம்பார் சம்பந்தர். ஆலவாயில் சொக்கன் பரிவாக முன்னோர்கால் பரபோக முத்திரரும் பொருளாரும் ஆகமங்கள் பொறுப்பறையன் தவப்பயனாம் திருவான உமை கேட்ப செடும் திருவாய் மலர்ந்தனால் அப்படிங்கிற அடியை நம்ம மேற்கொள்ள வச்சுக்கணும். அடுத்தது ககன கார் முகாச்சாரி. பொன்மலை அதாவது மேரு வில்லானது திரிபுரம் எரித்த போது அந்த கருத்தை சொல்றார். இதுக்கு முன்னாடி இருக்கிறது கூட அதாவது கருதும் ஆகமாச்சாரிக்கு இன்னும் கூட மேற்கோள் சொல்லலாம். எண்ணில் ஆகமம் இயம்பி இறைவாம்பார் பெருமானத்தில். ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கும்பார் திருவாசகத்தில் சிவபுராணத்தில். இப்படி சொல்ல உணாத அற்புதமான கருத்துக்களுடைய ஒரு உன்னதமான திருப்புகழ். அதாவது நிருதர் பூமி பாழாக சூராதி அவுணர்கள் வாழ்ந்த வீரமகேந்திரபுரம், ஆசுரம், மாயமாபுரம் முதலிய பெரும்பட்டங்கள் வேலாயுத்தாலும் முருகவேள் பணித்தபடி வரும் நாளும் அழிந்து விட்டன. அதை சொல்றார். வேல் வந்து ஞானம், அசுர அஞ்ஞானம், ஞானத்தால் அஞ்ஞானத்தின் இருப்பிடங்கள் அழிவுற்றன. அந்த கருத்து. மகரபூமி தீமிழ மகர மீன்கள் வாழ்கின்ற கடலுக்கு மகராலயம்னு பேர். 100 1000 கோடி அண்டங்கள் உள்ள அக்னிகளும் ஒன்று ஒருங்கே திரண்டது போல வேலாயுதத்தின் வெம்மையால் கடல் வந்து சுடீர்னு வற்றி வறண்டு போயிடுச்சு. மாலையிட்ட சரங்கள் செவேல் செவேல்னு மேல் எழுச்சி தரும் பல் வெளியில் வெளியேறின வகை பெற்ற புயங்கள் கரையில் கரையிலன எதிர்கொள் சூரன் மார்பு முக்க நேர்ந்தது கரில் கரிலென பேய் குதிக்க நினங்கள் குழு குழுமென வாய் புதைத்து விழுந்து ஐயோ ஐயோ என உதிரமாறாய் வேலை வற்றி வறண்டு சுரியல் சுரியலென மாலை வெப்பம் இடிந்து திடீர் திடீர்னு மேன்மை பெற்ற ஜனங்கள் ஐயா ஐயா என விசைகள் கூற வேலெடுத்து நடந்த திவாகரா சலவேடுவ பெண் மணந்த புயாச்சலா தமிழ் வேத வெப்பில் அமர்ந்த கிருபாகரா சிவகுமர வேலையம்பர் ஓலமிட்டு திருப்பூர். சார், கடல்ங்கிறது பிறவியை குறிக்கும். பிறவி பெருங்கடல் அப்படிம்பார் வள்ளுவர். பவசாகரத்தில் அழுந்திம்பார் வேதவழி திருப்பூர். ஆகவே பிறவியாகிய கடல் ஞானமாகி வேளால் வற்றி விட்டதுன்னு பொருள். வேலைத்துகள் பட்டுமலை சூரன் உடல் பட்டுரு வேலை உற விட்ட தனி வேலைக்காரன் திருவேலைக்காரன் மாப்பிள்ள. நிபிட தாருகா பூமி குடியேறு. நிபிடம்னா நெருக்கம், தாருகா பூமினா தரு மரமுள்ள இடம். விண்ணுலகத்தில் கற்பகம், ஹரிசந்தனம், மந்தாரம், சந்தானம், பாரிஜாதம் 5 விதமான தருக்கள் உண்டு. இவைகள்னா அநேக நலன்களை செய்ய வல்லவை. பார்க்கடல் கடந்த போது அமிர்தத்தோடு பிறந்தவை. இந்த பொன்னுலகத்திற்கு தலைநகரம் அமராவதி. சூரபனுடைய மகன் பானுகோபன் பொன்னுலை கவர்ந்து கொண்டான். இந்திரன் முதலிய இமையவர்கள் பல யுகங்கள் நாடு நகர் இழந்து பெருங்கவலை கொண்டாங்க. முருகப்பெருமான் சூர் முதலை வேர் முதலோடு கலைந்து விண்ணவரை பொன்னுலில் குடியேற்றினான். நான் சொல்றார். நிகர பார நீகார சிகரம். நிகரம்னா விழுங்குகை, பாரம்னா திண்மை, நீகாரம்னா அவமதிப்பு, சிகரம்னா மலை. கிரௌஞ்சகிரி. கிரௌஞ்சமலை மாயையால் பூதசேனைகளும் இலக்கத்து ஒன்பான் வீரர்களும் விழுங்கியது. அந்த மலையை வேல்படையால் பிளந்து குமரவேல் அமரை வாழ வைத்தார். வேதாச்சிரியன் வேதங்களில் வல்லவன் பிரம்மதேவன், வேதன் என்ற பெரும்பெயருடையவர். கருதும் மாகமாச்சாரி.
கருதுலாம் தியானித்தல். மாகம்னா ஆகாயம், மானா பெருமை, சாரினா நடிப்பவர். ஆகாயத்தலமாகிய சிதம்பரத்தில் ஒருபுறம் திருமாலும் மற்றொரு புறத்தில் பிரம்மதேவரும் இருந்து அம்பலவானை தியானித்துக் கொண்டிருக்கிறாங்க. அகில உலகங்களும் உய்யும் பொருட்டு எம்பெருமான் ஆதியும் அந்தமும் இன்றி அனவரத ஆனந்த தாண்டவமாடுறான். எல்லா பொருளும் அதனால் வாழ்கின்றன. நம்முடைய நிழலை நாம் அசைய செய்ய வேண்டும்னா நாம் அசையணும். நாம் அசைந்தால் நம்ம நிழல் அசையும். அதுபோல நடராஜமூர்த்தி ஆடுவதால் தான் கதிர், மதி, விண், மண், அணு முதலிய அனைத்து அசைகிறது. ஆகம ஆச்சாரின்னு பொருள் கொண்டாலும் பொருந்தும். அதையும் புரிஞ்சுக்கணும். வேதங்களையும் ஆகமங்களையும் திருவாய்மன் தருளியவர் சிவபெரும்பொருள். அந்த கருத்து தான் இந்த வார்த்தை நமக்கு நிறைவுறுத்துது. ககனமார் முகாச்சாரி, கனகமா முகாச்சாரி. கனகம்னா கனக கார் முகாச்சாரி. கனகம்னா பொன், கார்முகம்னா வில். திரிபுர சங்கார காலத்தில் சிவபெருமான் பொன்மலையாகிய மேருமலையை வில்லா பிடித்தருளினார். அதனால மலைவில்லார்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. கல்லால் நிழல் மலைவில்லார் அவருடைய பொல்லார் என்று நல்லார் புனைவார் என்பார் சிவஞான போதத்தில். ககனாச்சாரி, ககனச்சாரி. ககனம்னா வெளி, வெளிகளுக்கும் அப்பால் உள்ள பரவெளி. நாம் உலவுகின்ற வெளி பூதாகாசம், அது ஞானாகாசம். அங்கே இறைவனுடைய அருளால் நிகழ்கிறது. பூசாரி, பூசை செய்வன் பூசாரி. சிவபெருமான் சேர்ந்து அரியா கையார் தலையாய தேவாதேவருக்கெல்லாம் செய்யும். அதனால அவர் ஒருவரையும் வழிபடுவதில்லை. வழிபாட்டு முறையை காட்ட தன்னைத்தானே பூஜிப்பார். எல்லோரும் பூஜிக்கப்படுவார். சகல தேவர்களும் அவரை பூஜித்து எல்லா நலன்களையும் பெற்றாங்க. திருவீழிமிழலை, திருப்பிரம்மபுரம், திருக்கண்ணார்கோவில் முதலிய திருத்தலங்களில் இதை நம்ம பார்க்க முடியும். வெகுசாரி கையிலே நடகாசாரி. சாரினா வட்டமாக ஓடுது. சைலான் கணக்கு உருகி இடப்ப கங்கொடுத்த கம்பர் வெகுசாரி சதிதாண்டவத்த சடியிடத்து கங்கை வைத்த நம்பரும்பார் திருப்பூர்ல. இறைவன் திருநடனம் புரியும் பொழுது வட்டமாகவும் வேறு பல விதமாகவும் சுழன்றார். கலைகளுக்குள் உயர்ந்த கலை நடனக்கலை. அந்த கலைக்கு பரதனம்னு பெயர். பேன பாவம், ரேன ராகம், தான தாளம். பாவராகம் தாளம் மூன்று, பாவ ராகம் தாளம் மூன்றோடு கூடியதுதான் பரதம். இந்த கலைக்கு குருநாதர் நடராஜமூர்த்தி. திமிதம் என முடி முழ ஒலி முழங்க செங்கு தமருகும் அது அதிர்ச்சியோடு அன்பர்க்கு இன்ப திறம் உதவு பரதகுரு வந்திக்கும் சர்க்குருநாதாம்பர் அமுத உதய திருப்புள்ள. சகலசாரி, சாரினா சஞ்சரித்தல். எல்லா பொருளையும் இறைவன் நீக்கவர் இணைந்திருக்கான். அதனால எல்லாவற்றையும் அறிகிறான், அறிந்து எல்லாவற்றையும் அசைக்கிறான். அண்ட பகிரண்டம் அடங்க ஒரு நிறைவாகி ஆனந்தம் ஆன பரமேம்பார் தாயுமானவர். சுருதி ஊடு கேளாது. இறைவனால் அருளப்படுவது சிவஞானம் என்கிற பரஞானம். வேதாங்கமான அபர்ஞானம் என்னும் கலைஞானம். அபர்ஞானத்தால் பரஞானத்தை அறிய முடியாது. பரஞானம் உதிப்பதற்கு அபர்ஞானம் துணை புரியும். சுருதினா வேதம், காதால் கேட்கப்படுவது பொருள். வேதம் என்பது எளிதா கேள்வி. வேதத்தில் கேள்வி இல்லாதம்பார் சுவாமி இன்னொரு திருப்பூர்ல. சரியாளர் காணாதுன்னா சரியனா இறைவன் அடையக்கூடிய படிகளில் ஒன்று. அதில் நின்றவர் இறைவன் அடைய முடியாது. சரிய அரும்பு மாதிரி. அதனால தான் ஞானமாகிய கனி உண்டாகும். சரியனா அரும்பு, கிரியனா மலர், யோகம்னா காய், ஞானம்னா கனி. ஏற்கனவே படிச்சிருக்காங்க.
துரியமே சாராது. துரியம் வந்து நான்காவது அவத்தை. அது நாபியில பிராணனோடு புருடன் கூடி நிற்கும் நிலை. அதற்கு மேல் துரியாதீதம். அது மூணாவது புருடன் மட்டும் தனித்து நிற்பது. அவத்தை ஐந்தும் கடந்த இடத்துல விளங்குவதுதான் ஞானம். எவராலும் தொடர ஒண்ணாது. யாவராயினும் அன்பர் அன்றி அறிய ஒன்னா மலர் ஜோதியாம்பர் மணிவாசகத்துல. எவராலும் என்பது ஏனைய சமயவாதிகளை குறிக்கிறது. எவராலுங்கிற வார்த்தை வந்து என்பது ஏனைய சமயவாதிகள் சொல்றது. சிவசமய நெறி நின்று சித்தாந்த ஞானம் உள்ள சரிய கிரி யோகங்களை பயின்று பின் திருவருளா உண்டாம் சிவஞானம் ஒன்றால் தான் அது அறியத்தக்கது. அந்த ஞானம் கைவர பெற்ற நம்பியாரூரர் தொடர்ந்து பற்றினார். இது ஏற்கனவே நம்ம பல திருப்பூரில் படிச்சுக்கோம். ஓலமறைகள் அறைகின்ற ஒன்று அது மேலே வெளியில் ஒளிரும் பரம் சுடர் ஓது சரியை கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் ஓத அரிய துரியம் கடந்ததும் திருப்புள்ள. மா மாயை இடை புகாது. மாயானா மா தோற்றம், யானா ஒடுக்கம். உலகத்தின் தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் காரணமாக இருப்பது மாயை. அந்த மாயைக்கு அப்பாற்பட்டது மெய்ப்பொருள். வாசித்து காண உணாது, பூசித்து கூட உணாது, வாய்விட்டு பேச உணாது, நெஞ்சினாலே மாசற்கு தோண உணாது, நேசற்கு பேர உணாது, மாயைக்கு சூழ உணாதும் திருப்புள்ள. ஆனாத சுக மகா உதவியாகி. ஆனாதனா கெடாது. மெஞ்ஞானத்தால் வரும் சுகம் ஒருபோதும் கெடாது, நீங்காதமா இருக்கும். ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் பார். ஆனா உதய ஐல்லில் அரசேம்பர். சுகம்னா இன்பம், மகா உதயனா பெருங்கடல், பேரின்ப பெருங்கடல். வீடு பரமசுக சிந்துன்னார் திருவானைக்காவல திருப்பூர்ல. பருதிகாயில் வாடாது, வடவை மொழியில் வேகாது. நித்தியமாய் உள்ள அந்த பொருளை சூரியனால் உணர்த்த முடியாது, நெருப்பால் வேக வைக்க முடியாது, காற்றால் அசைக்க முடியாது, தண்ணீரால் கரைக்க முடியாது, ஆயுதங்களால் சேதிக்க முடியாது. ஆகாய ஆதித்தல் காய உண்ணாது வேகத்து தீயில் வேகாதும்பார் அடிகளார் பெருவ திருப்பூர்ல. பரமஞான வீடு, வீடுனா விடுபடுவது, பந்தத்தின்றும் விடுபடுவது வீடு. அது சிறந்த சிவஞானத்தால் திகழ்வது நிகழ்வது. இப்படி பல அற்புதங்கள். ரொம்ப தத்துவார்த்தமான பாடல். இந்த பாடல் என்ன கருத்துனா, முருகா ஒன்றினாலும் அழியாத பரம ஞானத்தை உபதேசித்து அடியனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனாபுரின் திருப்பால் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அருள். குருநாதர் அருணாபெருமான் திருடேஸ்வரம் சதுர் முருகாச்சலம் பழனியாண்டவனுக்கு அருவர் குருநாதர் அருணாபெருமான் திருடேஸ்வரம் சதுர் பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்போம். முருகா முருகா முருகா.